வளமைக்கு திரும்பும் லேப் சமய எரிவாயு தட்டுப்பாடு எதிர்வரும் வியாழன் கூடுகின்றது தேர்தல் ஆணைக்குழு அடுத்த தேர்தல் தொடர்பில் முடிவு இந்திய பெருங்கடலில் படகு விபத்து இருபத்தி நான்கு பேர் பதிவு அரசாங்கத்திற்கு நிபந்தனையற்ற ஆதரவு அறிவிப்பு சுஜீவ சேனசிங்கவின் சொகுசு வாகனத்தை விடுவிக்குமாறு நீதிமன்றம் உத்தரவு வடகிழக்கில் நினைவேந்தலுக்கு தடையில்லை இல்லை அரசு அறிவிப்பு சும்மாவிட மாட்டோம் மற்றொரு அரபு நாட்டை எச்சரிக்கும் இஸ்ரேல் இஸ்ரேலை நடுநடுங்க வைத்தே இஸ்புல்லா அமைப்பு பல மாதங்களாக நீடித்து வந்த லேப் சமையல் எரிவாயு தட்டுப்பாடு தற்போது முடிவுக்கு வந்துள்ளதாக லேப் நிறுவனம் தெரிவித்துள்ளது எரிவாயு பற்றாக்குறையால் நுகர்வோர் அவதிப்பட்டு வருவதாகவும் வளைகிடா போர் சூழல் காரணமாக எரிவாயு ஏற்றுவதில் தாமதம் ஏற்பட்டதாகவும் லேப் எரிவாயு நிறுவனம் தெரிவித்துள்ளது எரிவாயு சரக்கு கப்பல் நேற்று ஹம் துறைமுகத்தை வந்தடைந்ததுடன் விநியோக நடவடிக்கைகள் இன்று ஆரம்பமாக உள்ளதாக லேப் கேஸ் நிறுவனத்தின் தலைவர் தெரிவித்துள்ளார் மேலும் எரிவாயு தேவையை பூர்த்தி செய்யும் வகையில் உள்ளூர் சந்தைக்கு தட்டுப்பாடு இன்றி தொடர்ந்து எரிவாயுவை வழங்க நடவடிக்கை எடுக்குமாறு ஜனாதிபதி அனுரகுமார் திசா நாயக்கர் வர்த்தமான அறிவித்தல் மூலம் சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு தெரிவித்துள்ளார் தேர்தல் ஆணையகம் இந்த வாரம் மீண்டும் அதன்படி தேர்தல் ஆணையம் வியாழக்கிழமை காலை மணிக்கு பொது தேர்தல் முடிந்த தேர்தல் ஆணையம் கூடுவது இதுவே முதன்முறை குறிப்பாக வாக்குப்பதிவு குறித்து உள்ளாட்சி அதிகாரிகள் முடிவெடுக்க உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது உள்ளூராட்சி மன்ற தேர்தல் அடுத்த வருடம் ஜனவரி மாதம் நடத்தப்படும் என அண்மையில் கண்டியில் இடம்பெற்ற வைபவம் ஒன்றின் பின்னர் அமைச்சர் விஜய்தஹ தெரிவித்துள்ளார் அத்துடன் உள்ளாட்சி மன்றங்களின் வாக்களிப்பு தொடர்பில் நீதிமன்றத்தில் தீர்ப்பு காரணமாக இத்தேர்தலை விரைவாக நடத்துவது தொடர்பில் தேர்தல்கள் ஆணைக்குழுவின் கவனமும் செலுத்தப்பட்டுள்ளது தேர்தலை நடத்துவதற்கு இதுவரை பணம் ஒதுக்கப்படவில்லை எனவும் இது தொடர்பில் இறுதி முடிவு எடுக்கப்பட்டுள்ளது டிசம்பர் மாதம் அரசாங்கத்தினால் முன்வைக்கப்படவுள்ள இடைக்கால நியமன கணக்கின் இதற்கான பண ஒதுக்கீடுகள் மேற்கொள்ளப்பட தெரிவிக்கப்படுகின்றது கிழக்கு ஆப்பிரிக்க நாடான சோமாலியாவைச் சேர்ந்த எழுபது பேர் இரண்டு படகுகளில் இந்திய பெருங்கடல் வழியாக ஐரோப்பிய நாடுகளுக்கு பயணித்த போது இந்திய படலோர இரண்டு படகுகளும் விபத்துக்குள்ளாகியுள்ளன இவ்விபத்தில் சோமாலியாவைச் சேர்ந்த இருபத்தி நான்கு பேர் உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது அதேவேளை விபத்தில் சிக்கிய நாற்பத்தி ஆறு பேர் உயிருடன் மீட்கப்பட்டதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி தமிழ் முஸ்லிம் மக்களின் உரிமைகளை வழங்கி நாட்டின் தேசிய பிரச்சினைக்கு காண அரசாங்கம் செல்லும் பயணத்துக்கு நிபந்தனையற்ற ஆதரவு வழங்க தயாராக இருக்கின்றோம் என முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ராஜத்யன் தெரிவித்துள்ளார் இனவாதத்துக்கு இடமளிக்கப் போவதில்லை என்ற கொள்கை மக்கள் விடுதலை முன்னணி ஆரம்ப காலத்தில் எடுத்திருந்தால் நாட்டில் ரத்த ஆறு இருக்காது ஜனாதிபதி அனுரகுமார் திசைநாயக தனது கொள்கை விளக்க உரையில் இனவாதத்தால் இரத்த ஆறு ஓடிய வரலாறு கொன்ற இந்த நாட்டில் மீண்டும் அந்த நிலை இடமளிக்கப் போவதில்லை என தெரிவித்தார் இந்த வரவேற்கின்றேன் ஜன் அருக்கு தேசிய பிரச்சனைக்கு தீர்வு முக்கியமாக மக்கள் விடுதலை முன்னணி தொள்ளாயிரத்தி எண்பது காலப்பகுதியில் முன்னெடுத்து வந்த புரட்சியினால் நாட்டில் ரத்த ஆறு ஓடியதுக்கு எதிரான நிலைப்பாட்டை அவர்கள் அன்று கடைபிடித்திருந்தால் நாட்டில் ரத்த ஆறு ஓடியிருக்காது வடக்கில் பிரிவின வாத யுத்தம் ஏற்பட்டிருக்காது என்றாலும் அவர்களுக்கு அதிகாரம் கிடைத்துள்ள நிலையில் முப்பத்தி ஐந்து வருடங்களுக்கு பின்னராவது இந்த உண்மை அவர்களுக்கு புரிந்து வருகின்றது அதனையிட்டு மகிழ்ச்சி அடைகின்றோம் தமிழ் மக்களின் உரிமைக்காக நாங்கள் வடக்குக்கு சென்று போராடி இருக்கின்றோம் அதேபோன்று முஸ்லீம் மக்களின் நியாயமான உரிமைக்காக நாங்கள் தொடர்ந்து குரல் கொடுத்து வந்தோம் தேசிய பிரச்சினைக்கு தீர்வு காண்பதன் மூலமே நாட்டில் அபிவிருத்தியை ஏற்படுத்த முடியும் என்ற கொள்கையிலேயே அதில் எந்த மாற்றமும் இல்லை என்றார் முன்னாள் அமைச்சர் சுஜீவசேனசிங்குடன் கைப்பற்றப்பட்ட சொகுசு வாகனத்தை விடுவிக்குமாறு குற்ற புலனாய்வு திணைக்களத்திற்கு கொழும்பு கோட்டை நீதவான் நீதிமன்றம் இன்றைய தினம் திங்கட்கிழமை உத்தரவிட்டது நூறு மில்லியன் ரூபாயினை அடிப்படையில் குறித்த சொகுசு வாகனத்தை மீள ஒப்படைக்க நீதிமன்றம் உத்தரவிட்டது சொந்த தொடர்ப்பால் நீதி தாக்கல் செய்யப்பட்ட மனு சொனம்லனாய்வுால் கைப்பட குறிக்கது யுத்தத்தில் உயிரிழந்த தமது உறவினர்களை வடக்கு மக்கள் நினைவு கூறலாம் என பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த் விஜயபாலா தெரிவித்துள்ளார் உறவினர் இருந்ததை சட்டப்படி கொண்டாடலாம் ஆனால் விடுதலை புலிகளின் சின்னத்தையோ சீரடைகளையோ அவர்களின் படங்களையோ பயன்படுத்தி வடக்கில் மாவீரர்களை கொண்டாடுவதற்கு இடமில்லை நாட்டில் சட்டம் உள்ளது சட்டத்தின்படி விடுதலை புலிகள் அமைப்பு தடை செய்யப்பட்ட அமைப்பு ஆனால் அது வடக்கு கிழக்கு தெற்கு அல்லது மலைப்பகுதிகளில் எதுவாக இருந்தாலும் உங்கள் குழந்தைகளில் ஒருவர் இருந்தால் அந்த குழந்தையை நினைவு கூற உங்களுக்கு உரிமை உண்டு அமைப்புகளாக தடை செய்யப்பட்ட அமைப்புகளை நினைவு அவர்களின் அமைப்புகளின் மேலாதிக்கத்தை மீண்டும் நிலைநிறுத்துவதற்கு அதன் மூலம் சமூகம் நம்ப தேவையில்லை இறந்த உறவினரை நினைவுகூர்வதை நாங்கள் யாரையும் தடுக்கவில்லை அதனால்தான் பகுதி மக்கள் சில சமயங்களில் உறவினர்களை நினைவு வேறு அர்த்தம் கொடுத்து சமூகத்தின் மேற்கொண்டு வந்திருக்கின்றார்கள் என்று நினைக்கின்றேன் ஆனால் இந்த நாட்டில் எந்த ஒரு நபரின் உறவினரையும் நினைவு கூறுவதை நாங்கள் ஒருபோதும் தடுக்க மாட்டோம் என பொது பாதுகாப்பு அமைச்சர் தெரிவித்துள்ளார் இஸ்ரேல் மற்றும் ஈரான் இடையே பதற்றமான சூழல் நிலவுவது அனைவருக்கும் தெரியும் இதற்கிடையே இப்போது இந்த போர் மேலும் பெரிதாகும் ஒரு ஆபத்தான சூழல் உருவாகியுள்ளது ஏற்கனவே இஸ்ரேல் ஈரான் இடையே போர் வெடித்துள்ள நிலையில் இப்போது மற்றொரு அரபு நாட்டின் எதிராகவும் இஸ்ரேல் சில பரபரப்பு கருத்தை தெரிவித்துள்ளது மத்திய கலக்கில் இஸ்ரேல் நாட்டை சுட்டி பதற்றம் இருப்பதாக அனைவருக்கும் தெரியும் ஒரு பக்கம் ஹமாஸ் அமைப்புகளுக்கு எதிராக இஸ்ரேல் போரிட்டு வருகின்றது மறுபுறம் இஸ்ரேல் ஈரானிடையே நேரடியாக போர்வடிக்கும் என அஞ்சப்படுகின்றது இந்த சூழலில் இப்போது இஸ்ரேல் நாட்டிற்கும் மற்றொரு அரபு நாடான ஐக்கிய அமீரகத்திற்கும் இடையே மோதல் வடிக்கலாம் என அஞ்சப்படுகின்றது யூத குழுவான சபாத்தன்ற அமைப்பின் தூதுவரான கடந்த வியாழக்கிழமை திடீரென

ஆக்கிரமிப்பை எதிர்த்து கடந்த ஆண்டு ஹமாஸ் அமைப்பினர் அந்த நாட்டுக்குள் அதிரடியாக நுழைந்து திடீர் தாக்குதல் நடத்தினர் இந்த தாக்குதலில் ஆயிரத்து ஒன்பது இஸ்ரேலியர்கள் உயிரிழந்தனர் இருநூறு பேர் வரை பிணை கைதிகளாக அழைத்துச் செல்லப்பட்டனர் இதில் நூற்று பதினேழு பேர் உயிருடன் மீட்கப்பட்டுள்ளனர் திடீர் தாக்குதலுக்கு பதிலடியாக இஸ்ரேல் கடந்த பதிமூன்று மாதமாக பலஸ்தீனிய நகரங்கள் மேல் தாக்குதல் நடத்தி நாற்பத்தி நான்காயிரம் பேரை கொலை செய்துள்ளது இந்த நிலையில் இஸ்ரேல் தலைநகர் டெல்லவி மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளின் மீது ஹிஸ்புல்லா அமைப்பினர் நேற்று ராக்கெட் தாக்குதல் நடத்தியுள்ளனர் ஒரே நாளில் இஸ்ரேல் மீது இருநூற்றி ஐம்பதற்கும் மேற்பட்ட ராக்கெட்டுகளை வீசி தாக்குதலில் ஈடுபட்டுள்ளனர் இந்த தாக்குதலில் ஏழு பேர் காயமடைந்துள்ளதாக அந்த நாட்டு அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர்